வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு இன்றைய சிந்தனைகள். ஒரு நல்ல காலனி. இந்த காலனியிலே தன்னுடைய வீட்டில் இருக்கும் காரை ஒருவர் சுத்தம் செய்து கொண்டிருந்தார். அப்படி சுத்தம் செய்து கொண்டிருக்கிற பொழுது தனக்கு அருகாமையில் அருகில் உள்ள வீட்டில் இருப்பவர், என்ன பெருமாள் புதியதாக கார் வாங்கியிருக்கிறீர்கள் போலிருக்கிறது அப்படின்னு கேட்டார். இந்த பெருமாள் உடனே சொன்னார், இல்ல நமச்சிவாயம், இது என்னுடைய மைத்துனன் எனக்காக கொடுத்த கார். அவர் புதியதாக ஒரு கார் வாங்கியதனால் இந்த காரை விற்பனைக்கு வைத்திருப்பதாக கூறினார். அதை எனக்கு கொடுத்து விடுங்கள் என்று கேட்டேன், கொடுத்து விட்டார். இந்த நமச்சிவாயத்தினுடைய மனைவியும் இதை காதில் வாங்கி கொண்டு நின்று கொண்டிருந்தார். நமச்சிவாயம் சொன்னார், ஆமாம் ஐயா, உங்களுக்கு அமைந்தது போல் எனக்கும் ஒரு மைத்துனன் அமைந்திருந்தால் நன்றாகத்தான் இருக்கும். அவர் எனக்கும் ஒரு கார் வாங்கி கொடுத்திருப்பார். அப்பொழுது அந்த நமச்சிவாயத்தினுடைய மனைவி சொன்னால், ஆமாம், எனக்கும் ஒரு தம்பி இருந்தால் நன்றாகத்தான் இருக்கும், ஒரு கார் வாங்கி எனக்கும் கொடுத்திருப்பார். ஏன்னா யாசகம் அப்படிங்கிறது ஒரு விதம், அதே நேரத்தில் அடுத்த விதத்தில் பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறது ஒரு விதம். இந்த விதத்தில் நாம் சில விஷயங்களை சரியாக செய்ய வேண்டும். ஏன்னா என்னுடைய வசதிக்கு ஏற்ப நான் வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல் என்னால் முடிந்த அளவு நான் அடுத்தவர்களுக்கு செய்வதற்கும் மனது இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். ஆண்டவன் நம்மை எங்கே பார்க்கிறான்னு பாருங்க. ஒருவன் நடந்து செல்லுகின்ற பொழுது ஒரு மூதாட்டி தன்னுடைய கைகளில் இரண்டு பைகளோடு நடந்து வருகிறாள் என்றால், அவள் வீட்டின் அருகினிலே செல்லக்கூடியதாக இவர் இருந்தால், நான் எடுத்து வருகிறேன் என்று சொல்லுகிறாரா என்று பார்க்க வேண்டும். இல்லை, அந்த மூதாட்டி நமக்கு தெரிந்தவர் தானே, இதை எடுத்து வாருங்கள் என்று சொன்னால் அதையாவது செய்கிறாரா என்று பார்க்கிறான் ஆண்டவன். இது ரெண்டுமே இல்லாமல் அவர் தனியாக இவர் தனியாக செல்லுகின்ற பொழுதுதான் இதற்கு பலனே இல்லாமல் போகிறது. ஏன் அப்படின்னா, கல்வியை கொடுப்பதற்கு குருவாக ஒருவரை நியமிக்கிறார். இந்த கல்வியை கொடுக்கின்ற பொழுது அதற்கான தட்சணை கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு குரு தட்சணை என்று பெயர். ஆனால் அளவுக்கு அதிகமாக அதை பெற்றுக்கொண்டால் அதிலிருந்தும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். குரு என்கின்றவர் பாடம் சொல்லிக் கொடுப்பவர் மட்டுமல்ல, நல்ல சிந்தனைகளை சொல்லிக் கொடுப்பவர், நல்ல வாழ்க்கையை சொல்லிக் கொடுப்பவர், நல்ல வழிகாட்டுதலோடு இருக்கக்கூடியவர். மாதா பிதா குரு தெய்வம். மாதாவை முதல் குருவாக வைத்திருக்கிறார்கள். ஏன்னா இந்த மாதா தான் முதலே கர்ப்பத்திலே இருக்கிற பொழுது நல்ல விஷயங்களை உனக்கு அறிவுறுத்துகிறாள். எதையெல்லாம் நீ செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா அவளுடைய செயல்பாடுகள். முதல் குருவாக இருக்கக்கூடியது மாதா, இரண்டாவது குருவாக இருந்து உன்னை வழிநடத்தக்கூடியது தந்தை. இதுதான் உன்னுடைய வம்சாவழியினுடைய கடவுள், இதுதான் உன்னுடைய குலதெய்வம், நீ இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நமக்கு ஒரு நெறிமுறை, ஒரு விதி, தனக்குள் ஒரு கட்டுப்பாட்டை உருவாக்கி தருகிறார். ஒரு பிரேக் பிடிக்காத வண்டி எப்படி ஓடும்? அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் தந்தை என்ன சொல்றார், ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கிறார். அதன் பிறகு குருவினிடத்திலே கொண்டு போய் வைத்து அவனை நல்ல மனிதனாக்கி இந்த உலகத்திற்கு நல்ல பிரஜையாக இங்கே கொடுக்கிறார். யாசகம் என்பது நாம் வாங்குகின்ற கல்வியாக இருக்க வேண்டும். அதை பிறரிடத்திலும் கொடுப்பதற்கு நமக்கு மனம் இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் நாம் யாசகம் பெறக்கூடாது, எல்லோரிடத்திலும் யாசகம் பெறக்கூடாது. அப்படி யாசகம் பெறுவதனால் அவர்களுடைய பாவ சுமைகளை நாம் சுமக்க வேண்டி வரும். அதுதான் உண்மை. சில பேர் பாத்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் கார்லாம் வாங்கவே மாட்டாங்க.
ஏன் அப்படின்னா அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை அவர்கள் பார்த்திருப்பார்கள். யாசகம் அப்படிங்கிறது கூட நாம் கை நீட்டி வாங்குகின்ற பொருள் தகுதியற்ற பொருளாக இருந்துவிடக்கூடாது. நாம் அடுத்தவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அது கல்வியாக இருக்க வேண்டும், அன்னமாக இருக்க வேண்டும், அருளாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த இறைவனுடைய அனுகிரகம் இந்த தர்மத்தில் வாழக்கூடியவர்களுக்கும் தானம் செய்யக்கூடியவர்களுக்கும் கண்டிப்பாக இறைவன் அருள் புரிவான். அந்த எண்ணங்களோடு நீங்களும் கல்வியை அடுத்தவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுத்து உயர்ந்த கல்வியாளர்களாக நம்முடைய நாடு திகழ்வதற்கு இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.